கரையை சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
ஆமாண்டா அண்ணா, முடியல.
ஓ, எனக்கு டயர்டா இருக்கு. அங்க பாத்தியா?
டேய் அண்ணா, அந்த ஊர்ல வீடெல்லாம் அழகா இருக்கு பாரு, டிவில கட்டுற மாதிரியே இருக்கு. எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா ஆமாடா தம்பி.
இங்க இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் பாத்தியா? ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடு,
ஓ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன காப்பாத்து.
ஒரு நிமிஷம் இரு தம்பி. ஓ
அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ, இவன் என்ன கடிச்சிட்டா, என் கையை எடுக்க முடியல, காப்பாத்து தம்பி.
டேய் அண்ணா இருடா, நான் உன்னை காப்பாத்துறேன்.
இது உனக்கு மட்டும்தான் பிடிக்கும்னு நினைச்சியா? ஏ இரு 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 இரு, நான் சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தேன். இங்க பாரு, இது வெறும் கல்லுதான். இது எப்படி கடிக்கும்?
டேய் அண்ணா, உன்னை விட மாட்டேன்டா.
வேர்க்கடலையா?
வேர்க்கடலையோ? இது என்னோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ் ஆச்சு.
தள்ளிப்படா, இது உனக்கு மட்டும்தான் பிடிக்கும்னு நினைச்சியா?
என்ன மிஷின் இது? ஒண்ணுமே புரியல.
என்ன மிஷன்டா?
வந்துரு வந்துரு.
சீக்கிரமா.
ஆ ஆ
ஓ
ஆ ஆ அச்சச்சோ, கரடிங்க கரடிங்க வந்துருச்சு,
ஹே, இந்தா இத வாங்கிட்டு போ.
ஓ வட தம்பி, நாம இதை திரும்ப கொண்டு போய் கொடுக்கலாம்.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
எங்க எங்க அந்த பொண்ணு? பாவம், அந்த பொண்ணு நம்மள பார்த்துட்டு பயந்து ஓடிடுச்சு. ஏய்,
ஃப்ரெஷ்ஷான சுவையான பன்ஸ் யாருக்கு வேணும்? ஃப்ரெஷ்ஷான சுவையான பன் இதுல நிறைய ஃப்ளேவர்ஸோட எங்க கடையில கிடைக்கும். ஆ, ஹேய், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ!
வாடா தம்பி, கடையில எல்லாம் இப்படி கேட்காம கைய வைக்க கூடாது. சரி போ, போய் அந்த மனுஷன் கிட்ட மன்னிப்பு கேளு.
என்ன மன்னிச்சிடுங்க சார், நாங்க ரொம்ப நேரமா பசியில இருக்கோம்.
கரடி காப்பாத்துங்க, எல்லாரும் ஓடுங்க.
எல்லாருக்கும் என்ன ஆச்சு? ஆ ஆ ரொம்ப சுவையா தான் இருக்கு.
அங்கேயே நில்லுங்க. எவ்வளவு தைரியம் உங்களுக்கு?
என்ன தைரியம் இருந்தா நீங்க ஊருக்குள்ள வருவீங்க? ஓடுங்க. இந்த கரடிகளை அடிச்சு விரட்டலாம் வாங்க.
டே அண்ணா, அவங்களுக்கும் பசிக்குது போல.
ஏய், உங்களை விட மாட்டோம். மரியாதை இங்க இருந்து ஓடிருங்க.
சரி, நம்ம சாப்பாடு அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஏய் ஏய்
இனிமே இந்த ஊருக்குள்ளே வரக்கூடாது.
வாங்க, எல்லாரும் அதை விரட்டி அடிக்கலாம்.
ஓடுங்க, ஓடுங்க.
துரத்துங்க, வாங்க.
இனிமே இந்த ஊருக்குள்ளே வரக்கூடாது. ஓடுங்க, ஓடுங்க.
ஓடுங்க. அந்த குண்டானுங்க இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க?
இனிமே இந்த ஊருக்குள்ளே வரக்கூடாது.
எல்லாரும் துரத்துங்க.
ஓடுங்க, ஓடுங்க.
இவங்களை இந்த ஊரை விட்டே விரட்டி ஆகணும்.
ஏய், ஓடுங்க.
டே அண்ணா, இங்க
ஏய்
ஏய், ஓடு ஓடு.
இருக்கவங்களுக்குலாம் என்னடா ஆச்சு?
வாங்கடா, சீக்கிரம் ஓடு.
ஏய் ஏய் ஏ.
இந்த கரடிகளை அடிச்சு விரட்டலாம் வாங்க.
இந்த பக்கம், இந்த பக்கம் தான் போனாங்க. இல்ல, இந்த பக்கம் தான் வாங்க.
ஒன்னும் ஆகலடா, அமைதியாரு. ஆ பிராமல், அங்க பாரு.
ஹே, அந்த குட்டி பொண்ணு இங்கதான் இருக்கா. முதல்ல இதை போய் அவகிட்ட கொடுத்துட்டு வரலாமா?
ஓகே.
இத அவகிட்ட கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல.
அந்த கரடியை நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்ல, ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் தேடிட்டோம்.
ஓ, இந்த பக்கம் வாடா.
மக்கள் எல்லாரும் கவனமா இருங்க. ஊருக்குள்ள கரடிங்க வந்துருச்சு. எல்லாரும் வீட்டை பூட்டியே வைங்க. உங்க வீட்டோட கதவுகளையும் ஜன்னல்களையும் சாத்தியே வச்சிருங்க.
நம்ம அது கவனமா
என்னடா நான் அந்த சின்ன பொண்ணுகிட்ட நான் இந்த டாயை கொடுக்க தானே வந்தேன். எதுக்காக நம்மள அடிக்க வராங்க? இந்த மனுஷங்களுக்கெல்லாம் மூளையே இல்லை போல.
நான் சொன்னல தம்பி, வெளி உலகம் ரொம்ப ஆபத்தானது, வா நாம போலாம்.
வேண்டாம், இப்ப போக வேண்டாம். அந்த சின்ன பொண்ணு அவளோட டாயை தொலைச்சிட்டா, அதை அவகிட்ட கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, இதுல தப்பு பண்ணது நாம தானே.
சரி.
நாலாவது எச்சரிக்கை, காட்டு விலங்குகள் எல்லாம் இப்ப ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கு. மக்கள் யாரும் பதட்டப்பட வேணாம். வீட்டுக்குள்ளேயே பத்திரமா கதவு ஜன்னலை பூட்டிக்கிட்டே இருக்கணும். ஜாக்கிரதையா இருங்க.
ஏய், உனக்கு ஏதாவது பின்னாடி நகர்ற மாதிரி தோணுதா?
அட என்னப்பா பயப்படுறியா?
<laughs> தம்பி வா போலாம்.
ஏய், உங்களை தான். நீங்க அந்த கரடிகளை பாத்தீங்களா?
அது நாங்க பார்க்கல.
ஓ சரி, ஓகே.
ஓ, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? உங்ககிட்ட ஏதாவது லைட்டர் இருக்கா?
ஓ
அட, நான் கேட்டது இது இல்லப்பா. அட இல்ல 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 இல்ல. என்ன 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 பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
இங்க வேற ஒண்ணு இல்ல, முதல்ல கிளம்பு.
ரொம்ப thanks.
ஓ
இந்த காசை வச்சு என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்த வரைக்கும் லாபம்.
போடா போலாம்.
நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க. உங்களை
ஐயோ
என்ன உங்களுக்கு வாள் இருக்கு? நான் அந்த கரடிகளை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓடு பிரபுல்.
ஆ, எல்லாரும் துரத்துங்க.
விடவே கூடாது, விடக்கூடாது.
இவங்களை இந்த ஊரை விட்டே விரட்டி ஆகணும்.
இவங்களை ஊரை விட்டு எப்படியாவது விரட்டணும்.
ஏய், ஓடுங்க.
பிடிங்க அவனை, பிடிங்க அவனை, பிடிங்க அவனை, விடாதீங்க, பிடிங்க அவனை, விடாதீங்க, பிடிங்க அவனை,
ஏய் ஏய், ஓடு ஓடு. ஓ
இரு தம்பி.
விடாதீங்க, பிடிங்க.
டேய் அண்ணா, பார்த்து போ.
காப்பாத்துங்க.
விட்டுறாத விட்டுறாத, வேகமா துரத்து, வேகமா போ.
ஏய், எங்க போறீங்க? ஒழுங்கா நில்லுங்க, நில்லுங்கன்னு சொல்றேன்ல.
டேய் அண்ணா, சீக்கிரம், அவங்க நம்ம கிட்ட வந்துட்டாங்க.
என்ன இவ்வளவு மெதுவா ஓட்டிக்கிட்டு இருக்க?
வேகமா ஓட்டிட்டு போய் அதுங்களை துரத்தி புடி.
ஓ ஓ
எங்க ஊருக்கே வந்து எங்க ட்ரக்கே ஓட்டுறீங்களா?
ஆமா, விடாதீங்க.
ஏய், போங்க.
ஓ,
அங்க பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க.
எனக்கு இந்த வண்டியை ஓட்டவே தெரியல.
நீ பண்றது என்ன, அவங்களுக்கு கோவம் தான் வருது.
நில்லுங்க நில்லுங்க. ஏய், சீக்கிரமா விரட்டி அந்த கரடியை புடி, வேகமா போ. எல்லாரும் அதை புடிங்க, போங்க.
டேய் அண்ணா, நம்ம சிக்குனா செத்தோம்.
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
அந்த பக்கமா போறாங்க, விரட்டி புடி.
இந்த சேஸுக்கு ஒரு முடிவே இல்லையாடா அண்ணா.
ஆமா, இதெல்லாம் வெளி உலகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஜம்ப் பண்ணு.
ஆமா, அந்த பக்கம் தான் போறாங்க, விரட்டி புடி, போ.
யாரும் இல்ல, அவங்க போயிட்டாங்க. வா போலாம்.
நான் இதை இங்க வச்சிடுறேன். வேலை முடிஞ்சது,
சரி, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி கிளம்பலாமா?
போலாம்.
அங்க பாருங்க, அந்த பக்கம் தான் கரடிங்க இருக்கு. வாங்க துரத்தலாம், புடிங்க.
வாங்க எல்லாரும் அதை விரட்டி அடிக்கலாம், துரத்துங்க வாங்க.
காப்பாத்துங்க,
இனிமே இந்த ஊருக்குள்ளேயே வரக்கூடாது, ஓடுங்க ஓடுங்க.
ஆ, எல்லாரும் துரத்துங்க, இவங்களை இந்த ஊரை விட்டே விரட்டி ஆகணும்.
ஏய், ஓடுங்க.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
ஏய் ஏய் ஏய்,
எல்லா சைடும் மூடிக்கிட்டு
காப்பாத்துங்க,
ரெண்டு பேரும் என் கூட வாங்க.
இந்த கரடிகளை அடிச்சு விரட்டலாம் வாங்க.
இவங்க எங்க போனாங்க? எங்க போனாங்கன்னே தெரியலையே. நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா?
ஆ, அது என்னோடது. ஐ, என்னோட டாய் கிடைச்சிருச்சு. எனக்கு பிடிச்ச டாய் திரும்ப கிடைச்சிருச்சு. ஜாலி. அம்மா இங்க பாருங்களேன்.
அந்த சின்ன பொண்ணு இப்ப சந்தோஷமா இருக்கா.
ஆமாடா அண்ணா.
ஹேய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போலாம். நீங்க பார்க்கறதுக்கு இன்னும் நிறைய இடம் இந்த ஊர்ல இருக்கு.
டேய் அண்ணா, அவன்கிட்ட கேளு.
ஹேய், யாரு நீ?
உங்களை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. இந்த ஊர்லயே என்னை பார்த்து யாருன்னு கேட்ட மொத ஆளுங்க நீங்க ரெண்டு பேர் தான் தெரியுமா? <laughs>
என்ன இடம் இது?
அமைதியா என் பின்னாடியே வாங்க. இதோ வந்துட்டோம். இதுதான் மனுஷங்க இல்லாத நிம்மதியான இடம். பார்த்து அதிர்ச்சி ஆயிடாதீங்க.
ஓ, பின்றாண்டா.
இவன் தான் ஷெல்வின். இங்க இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட் ஃபைட்டர் இவன் தான். ரொம்ப ரூடா இருப்பான்.
ஏய் தள்ளி போங்க, நான் சரியா பிடிக்கிறேனா இல்லையா?
இவனா?
ஓ
இவன் தான் ஷெல்டன். இங்க இருக்க சின்ன டேட்டல்.
நான் கீழே விழ போறேன். என்ன பிடிங்க, என்ன பிடிங்க, நான் கீழே விழ போறேன்.
ஓ ஐயோ பாவம் விழுந்துட்டானே.
ஷெல்டன் இல்ல.
இங்க வேற யாரெல்லாம் இருக்கா?
என்ன நடக்குது இங்க?
ஓ
இவங்க ரெண்டு பேரும் எங்க பார்த்த நீ? முதல்ல ஆக வேண்டிய வேலையை பாரு.
சரி, நான் இப்போ உங்ககிட்ட அறிமுகப்படுத்த போறது லேடி நட்டாஷா. ரொம்ப பாசமானவங்க.
ஓ
ஓ,
ஓ இவ ரொம்ப அழகா இருக்கா.
அவ ரொம்ப அழகா இருக்கா.
ஹலோ, எப்படி இருக்க?
ஹாய், நான் தான் டபுளு.
நமக்கு நேரம் இல்ல, வாங்க வேலையை பார்க்கலாம்.
ஆ சரி.
ஏய் இரு, நாங்களும் வரோம்.
இது உனக்கு தான் வச்சுக்கோ. உன்னை பார்த்தா உணர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கே.
எனக்கு இது ஒத்துக்காது, தள்ளி போ.
இதோ நான் வந்துட்டேன். பூ தான் ஒத்துக்கல. எனக்கு தெரிஞ்ச ஆப்பிள்.
என்னோட ஆப்பிள்ஸை நான் எடுத்துக்கலாமா? சரி, நான் கிளம்புறேன்.
ஓ,
வாவ், நீ என்னவா சர்வீஸ் பண்ற தெரியுமா நட்டாஷா?
இங்க பாரு.
நீங்க சின்ன பிள்ளைத்தனமா செய்றீங்க.
ம், அவனுக்கு ஒன்னும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஹேய் நட்டாஷா, இங்க பாரு, இது எப்படி இருக்கு? நான் நல்லா பண்றேன்ல? நீ என்ன நினைக்கிற?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என் பின்னாடி நின்னு நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ ஓ ஓ
இத நீ பார்த்திருக்கியா? ஐயோ
ஓ ஓ
ஆ! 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 இவளுங்கள எனக்கு சுத்தமா பிடிக்கல. வெளியே போங்கடா, எங்க வீட்டையே நாசம் பண்ணிட்டீங்க.
வெளிய போங்க.
பக்கம் வந்தீங்க அவ்வளவுதான்.
என்ன இது? அவ கோவப்பட்டாலோ?
ஆமாண்டா, எல்லாம் உன்னாலதான். கிளம்ப சொல்லிட்டா.
இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்றியோ? நீ தான் காரணம்.
மறுபடியும் சொல்லு.
இதுக்கு காரணம் நீ தான்.
போதும், நிறுத்துங்க. உங்களுக்கெல்லாம் சுத்தமாக அறிவே இல்லையா? உங்களை வெளியே தேடிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியாது. அமைதியாக இருக்க மாட்டீங்களா? ஒழுங்கா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க.
என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? ஏதாவது ஐடியா கூட.
ரெண்டு பேரும் இங்கே வாங்க. ஏன் நீங்க ரெண்டு பேரும்?
சரி ஓகே, ஷெலினோட ஏரியாவை நம்ம கிளீன் பண்ணி கொடுத்தா அவன் நம்மள மன்னிச்சிருவான்.
ஓ வாவ், இதெல்லாம் சுத்தமா தான் இருக்கு. அப்புறம் என்ன கிளீன் பண்ணணும்?
கொஞ்சம் தள்ளி போடா.
இல்ல, என் வீட்டை யார் இப்படி பண்ணது?
இதை மட்டும் நான் சரி பண்ணி கொடுத்துட்டேன்னா கண்டிப்பா என்ன மன்னிச்சிடுவாங்க.
நீ கவலையப்படாத. உன்னை பாத்தியாடா, இதெல்லாம் உனக்கு தேவையாடா தம்பி?
நான் சரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன தனியா வீடு.
அப்படி இல்லடா, தப்பு.
நீ தான் தப்பு பண்ற.
நீ தான் தப்பு பண்ற.
இல்ல, நீ தான்.
நான் சரியா தானே பண்றேன்.
நீ தான் தப்பு பண்ற.
இல்லடா, நீதான். என்னால முடியலடா.
ஆ, ஆ என்னோட வீடு.
வெளியே போங்க.
என் கண்ணு முன்னாடி வந்தீங்க அவ்வளவுதான், தொலைச்சிருவேன்.
ம் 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 இப்போதைக்கு என்னால் இதை மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ நான் இதை பண்ணால் மட்டும்தான் என்னால் பின்னாடி நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அதுக்காக சில பொருட்களை ஏற்பாடு பண்ணணும்.
சரி.
அப்புறம் நட்டாஷா, ஞாபகம் இருக்கட்டும், நான் திரும்ப வர்ற வரைக்கும் இந்த வேலை யாரும் தொடாம பார்த்துக்கோ.
ஆ ஆ ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். ம், இதுதான் நல்ல மனுஷனுக்கு அழகு.
நட்டாஷா,
ஆ
நட்டாஷா, நான் வந்துட்டேன்.
ஏய் நட்டாஷா, நட்டாஷா, ஏய் நட்டாஷா, நான் உனக்கு உதவி பண்றேன்.
நட்டாஷா,
<laughs> இங்க பாரு நட்டாஷா, நீ உதவின்னு கேட்காமலே நான் வந்துட்டேன். என்கிட்ட டூல்ஸ் எல்லாமே ரெடியா இருக்கு.
நான் அதை விட நல்லா பண்ணுவேன்.
நீ முதல்ல கிளம்புடா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நான் நான் பாத்துக்கிறேன்.
அப்படி போடா பிரபு. ஏய் நட்டாஷா, நான் உனக்கு உதவி செய்யறேன்.
என்னையும் வேலைக்கு சேர்த்துக்கோ.
ஐயோ, நான் நம்பாத நட்டாஷா, இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன். என்ன நீ நம்ப, நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன்னு சொன்னேன்.
நான் தான் பண்ணுவேன். இல்ல நான் தான், இல்ல நான் தான்.
ஒழுங்கா ஓடி போயிடு, நான் தான் பண்ணுவேன்.
ஆ வாயை மூடுங்க.
ஆ,
எனக்கு உங்க ரெண்டு பேர் உதவியும் தேவையே இல்ல. மரியாதை இந்த இடத்த விட்டு போயிடுங்க இப்பவே.
என்ன? ஓ
அட என்ன கொடுமைடா இது, இவங்களெல்லாம் வச்சு சமாளிக்க வேண்டியதா போச்சு. ஆ, இவங்களை எப்படியோ துரத்தியே ஆகணும். அதுக்கு ஏதாவது ஐடியாவை இப்பவே யோசிச்சாகணும். ஏய், என்னோட பால். நல்ல வேளை பால் அங்கதான் இருக்கு. என்னாச்சு? காப்பாத்துங்க.
ஓ, கேட்டுச்சா?
யார் இது? யாரு? காப்பாத்துங்க, ஷெல்டன்.
ஷெல்டன், என்னாச்சு என்னாச்சு? நட்டாஷா,
அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, முதல்ல என்ன காப்பாத்து. என்னால இங்கிருந்து வெளியில வர முடியல.
ஷெல்டன், உனக்கு என்னாச்சு? நீ அதுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
அத மட்டும் கேட்காத, என்னால பேச முடியல. என்ன முதல்ல வெளியில எடு.
மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, நான் அதை மறந்துட்டேன். இரு. என் முதுக புடிச்சுக்கச்சே, என்னால நகரக்கூட முடியலையே.
அப்ப என் கதை முடிஞ்சுதா?
அட கடவுளே, உன்னை இதுல இருந்து எப்படி காப்பாத்த போறதுன்னே தெரியல. யார் உன்னை காப்பாத்த போறா?
இதோ வந்துட்டோம், நாங்க வந்துட்டோம்.
இதோ வந்துட்டோம், நாங்க வந்துட்டோம்.
நல்ல வேலை, நீங்களா? நல்ல நேரத்துக்கு நீங்க வந்துட்டீங்க.
நட்டாஷா.
ஓ, என்ன ஒரு அழகு! உன் அழக பார்க்கறதுக்கு என்னோட ரெண்டு கண்ணு போதாது.
அச்சோ பாவம் இந்த நட்டாஷா, நான் அவளை எப்படியாச்சும் காப்பாத்தியே ஆகணும்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் திரும்பி பாருங்க, ஷெல்டன் தான் மாட்டிக்கிட்டு இருக்கான்.
இந்த பைத்தியங்களா எனக்கு உதவி செய்ய போகுது? வாய்ப்பே இல்ல, என் கதை அவ்வளவுதான்.
ஷெல்டன்,
ஷெல்டன், ஆ ஷெல்டன், ஆ
வேலை முடிஞ்சது நட்டாஷா.
ஷெர்லின், நீ சகலகலா வல்லவன்.
உங்களுக்கு நான் thanks சொல்லலாம்னு வந்தேன்.
பரவாயில்ல ஷெல்டன், எங்களால ஏதாச்சும் பண்ண முடிஞ்சது.
நீ Thanks எல்லாம் சொல்ல வேண்டாம் படி.
பரவாயில்ல, நான் thanks சொல்லியே ஆகணும். ஓகே, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்ல இருந்துக்கலாம். ஆனா நீங்க டிசிப்ளினா நடந்துக்கணும்.
நிஜமாவா? டிசிப்ளினுக்கு மறுபெயரே நாங்க தானே.
உன்னை விட நான் டிசிப்ளினான ஆளு.
நான் தான் இவனை விட டிசிப்ளின். இல்ல, நான் தான் இவன் சரியான லூசு. டிசிப்ளினோட மறுபெயரே நீ வாய மூடுடா.
நான் தான் அண்ணா. என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நீ வாய மூடு.
நீ ஸ்ட்ராங் ஆனா டிசிப்ளின் இல்ல.
ஏய், ஒழுங்கா வந்தா நான் உங்களுக்கு உங்களோட ரூம்ஸா காட்டுவேன்.
ஓகே.
டேய் அண்ணா.